நீங்கள் கெட்டுற புடவைகள் வந்து எப்போவுமே உங்களுக்கு கரண்டக்காலுக்கு கீழே இருக்கணும். கரண்டக்காலுக்கு மேலே இருக்கிறது வந்து அடிமை தொழில் பண்ணுவாங்க இல்லையா, அவங்க வந்து நடக்கும்போது தட்டிடக்கூடாது, அந்த மாதிரி தரையில் தேய்ச்சிட்டு போகுது, புடவை கிழிஞ்சிரும், அந்த மாதிரி தன்மை கிடையாது. புடவைக்கு வந்து அந்த கீழே உள்ள அந்த செவ்வாயை தொடணும், மண் தத்துவத்தை தொடணும். தொட்டால்தான் உங்களுக்கு அதாவது சுக்கிரன் செவ்வாய் இணைப்பு அதிகமாக இருக்கும். புது புடவைகளை வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறாங்க சில பேர். அந்த ஸ்டோர் வந்து இது சுக்கிரன் சொல்லிட்டேன், மகாலட்சுமி. மகாலட்சுமி எப்பவுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடல்ல போயிட்டு வருவா, போயிட்டு போயிட்டு வருவா, நம்ம வீட்டுக்குள்ள வருவா. இந்த புடவையும் அதே போல் தான். உங்க வீட்டுக்குள்ளே நீங்கள் ஒரு புடவையை கெட்டாம வச்சிருந்தீங்கன்னா அது உங்க வீட்டினுடைய செல்வ நிலையை குலைக்கும் நிலையாக இருக்கும். செல்வத்தின் அளவு வந்து கூடவே கூடாது. என்ன லிமிட்டட் வச்சிருக்கீங்களோ அந்த லிமிட்டட் தாண்டாது. ஆனா நீங்க கெட்டாம ஒரு புடவையை சேர்த்து வைக்கிறீங்கன்னா உங்க உடலில் ஆரோக்கிய கேடுகள் உருவாக போகுது. இல்லாட்டா உங்களுக்கு பண விஷயங்கள் தேங்கிய நிலையை நிற்க போகுது, எங்கேயுமே மூவ்மெண்ட் கொடுக்காம தேங்கி நிற்க போகுது.